கண் திருஷ்டியால் குடும்பம் படாத பாடுபடுகின்றதா? ஆஞ்சநேயருக்கு இந்த பொருளை வைத்து வழிபடுங்கள் போதும். இந்தியர்களின் சமையல்களில் மட்டுமின்றி ஆன்மீகத்திலும் முக்கிய பங்கு வகிக்கும் ஒரு பொருள் என்றால் அது தேங்காய்தான். குறிப்பாக இந்து மதத்தில் தேங்காய் மிகவும் புனிதமான பொருளாக கருதப்படுகின்றது. கடவுள் வழிபாட்டிலிருந்து இறுதி சடங்கு வரை அனைத்திலுமே தேங்காய் மிகவும் முக்கிய பங்கு வகிக்கின்றது. தேங்காய் பூஜைக்கு பயன்படுவது மட்டுமின்றி தேங்காயை சரியாக பயன்படுத்துவது உங்கள் வாழ்க்கையையே மாற்றக்கூடும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றது. நம்முடைய புராணங்கள் மற்றும் வேதங்களின்படி தேங்காய் உங்கள் வாழ்க்கையை எப்படி மாற்றக்கூடும் என்ற குறிப்புகளும் உள்ளது. இந்த பதிவில் தேங்காய் உங்கள் வாழ்க்கையை எப்படி மாற்றுகிறது என்று வாருங்கள் பார்க்கலாம். ஒருவேளை நீங்கள் நீதிமன்றம் தொடர்பான வழக்குகள் ஏதேனும் நிலுவையில் இருந்தால் வீட்டில் தேங்காயை கொண்டு ஒரு சிறிய பூஜை செய்யவும். அதன் பின் அந்த தேங்காய் மீது ஒரு சிவப்பு நிற பூவை வைக்கவும். நீங்கள் வெளியே செல்லும் போது அந்த பூவை உங்களுடன் எடுத்துச் செல்லவும். நிச்சயம் வழக்கு உங்களுக்கு சாதகமாக அமையும். ஒருவேளை உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்காவது கண் திருஷ்டி இருந்தால் அதனை தேங்காயை கொண்டே சரி பண்ணலாம். செவ்வாய்க்கிழமையில் ஒரு தேங்காயை அரை மீட்டர் சிவப்பு நிற துணி கொண்டு சுற்றி கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டவர்களை சுற்றி 7 முறை சுற்றவும். பின்னர் அந்த தேங்காயை அனுமனின் பாதத்தின் பக்கத்தில் வைத்து விடவும். இது ஒரு பக்கம் இருக்க, உங்கள் வாழ்க்கையில் அதிக தடைகளை இருப்பதை உணர்ந்தால் இரவு முழுவதும் உங்கள் முதுகிற்கு பின் ஒரு தேங்காயை வைத்துக் கொண்டு தூங்கவும். மறுநாள் காலை குளித்துவிட்டு அருகில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு அந்த தேங்காயுடன் வேறு சில பிரசாதங்களையும் சேர்த்து பிள்ளையாருக்கு படைத்து விடவும். ஒருவேளை உங்களுக்கு பண நெருக்கடி இருந்தால் இதனை செய்யவும். செவ்வாய்க்கிழமை என்று தேங்காயை எடுத்துக்கொண்டு ஆஞ்சநேயர் கோவிலுக்கு செல்லவும். அதன் பின் தேங்காய் மீது குங்குமத்தால் ஸ்வஸ்திக் வரைந்து அதனை ஆஞ்சநேயருக்கு படைக்கவும். அதன் பின்னர் கோவிலில் அமர்ந்து அனுமன் மந்திரத்தை கூறி வழிபடவும். இதனை 8 வாரம் தொடர்ந்து செய்தால் எவ்வளவு பெரிய பண நெருக்கடியாக இருந்தாலும் சரியாகிவிடும். ஒருவேளை உங்களுக்கு தொழிலில் கடுமையான நஷ்டம் ஏற்பட்டால் வியாழக்கிழமை அன்று அரை மீட்டர் மஞ்சள் நிற துணியில் தேங்காயை சுற்றி அதனுடன் சில மஞ்சள் நிற இனிப்புகளையும் சேர்த்து விஷ்ணு பகவானுக்கு படைத்து வழிபட்டால் விரைவில் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காணலாம்.
உங்கள் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக பல பிரச்சனைகள் இருந்தால் அதனை சரி செய்ய ஒரு தேங்காய், ஒரு சிவப்பு துணி, சில சிவப்பு மலர்கள் மற்றும் சில கற்பூரங்களுடன் கோவிலுக்கு சென்று துர்க்கை அம்மனுக்கு படைக்கவும். இதனை 48 நாட்கள் தொடர்ந்து செய்யவும். நீங்கள் கடுமையான வறுமையில் கஷ்டப்பட்டால் வெள்ளிக்கிழமைகளில் இதனை செய்ய வேண்டும். தேங்காயை கொண்டு மகாலட்சுமியை வழிபடவும். பின்னர் இந்த தேங்காயை உங்கள் லாக்கரில் வைக்கவும். உங்கள் வறுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதை நீங்களே உணர்வீர்கள். சனி பகவானால் உங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்பட்டால் சனிக்கிழமைகளில் ஒரு தேங்காயை புனித நீரால் கழுவி அதை சனி பகவானுக்கு வைத்து வழிபடவும். அவ்வாறு செய்யும் போது ஓம் ராமதூதாய நமக என்னும் இந்த மந்திரத்தை கூறவும். இதனை 7 வாரம் தொடர்ந்து செய்தால் சனி பகவான் மற்றும் ஆஞ்சநேயர் இருவரின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். கால சர்ப்பதோஷத்தால் ஒருவர் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு தனிப்பட்ட ரீதியாகவும் அலுவலக ரீதியாகவும் பல பிரச்சனைகள் ஏற்படும். அந்த சூழ்நிலையில் அவர்கள் ஏழைகளுக்கு உலர்ந்த தேங்காயையும் போர்வையையும் தானமாக கொடுக்க வேண்டும். இது கால சர்ப்ப தோஷத்தால் ஏற்படும் விளைவுகளை குறைக்கும். ஒருவேளை உங்களுக்கு 3 கண்ணுடைய தேங்காய் கிடைத்தால் அது உங்கள் அதிர்ஷ்டமாகும். இந்த தேங்காய் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகின்றது. இந்த தேங்காய் ஏகாஷி தேங்காய் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த தேங்காயை கடவுளுக்கு வைத்து வழிபடுவது சிறப்பான பலன்களை வழங்கும். இந்த தேங்காய் லக்ஷ்மி தேவியின் அவதாரம் என்றும் நம்பப்படுகின்றது. நன்றி, வணக்கம்.